தேவசேனை வானம் மீது கோடி கோடியாக தோன்றும், பல கோடி திரள் கோடி குகை தேடி வேகம் ஓடும். மீன்கள் இடம் மாறி பாரெங்கும் வந்து கொட்டும். நானும் வாடி மிக பாடி என் நேசருடன் சேர்வேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஐந்து கண்டம் தன்னிலாலும் ஆட்சியாவும் மற்று போகும். இருள் சூழும் இடி முழங்கும் கூச்சல் கேட்கும் கண்ணீர் சிந்தும் துயர் கூட்டம் சுத்த உள்ளம் சாட்சி பாடல் எங்கும் கேட்கும். நானும் வாடி மிக பாடி என் நேசருடன் சேர்வேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கடல் குமுறும் கரையுடையும் கப்பல் கவிழும் பெரும் நாசம் போக்குவரத்து யாவும் நிற்கும். இனி உலகம் என்பதில்லை. வாக்குமாறா வேதம் கூறும் வார்த்தையாவும் நிறைவேறும். நானும் ஆடி மிக பாடி என் நேசருடன் சேர்வேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். சேனைகளின் கர்த்தாவே, கேருபீன்களின் மத்தியில் வாசம்பண்ணுகிற இஸ்ரவேலின் தேவனே, நீர் ஒருவரே பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனானவர். நீர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினீர். இது யார் சொல்கிறா அப்படின்னா எசேக்கியா ராஜா கர்த்தரை நோக்கி சொல்கிறாரு. அவர் வந்து கர்த்தரை புகழ்ந்து என்ன செய்றார் சொல்கிறார் இந்த பகுதியில். சேனைகளின் கர்த்தாவே, கேருபீன்களின் மத்தியில் வாசம் பண்ணுகிற இஸ்ரவேலின் தேவனே, நீர் ஒருவரே பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனானவர். நீர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினீர். சேனைகளின் கர்த்தாவே அப்படின்னா ஒரு பெரிய சேனையே அவர்கிட்ட இருக்குது. பரிசுத்த சந்ததியான சேனையே அவர்கிட்ட என்ன செய்து இருக்குது. சேனைகளின் கர்த்தாவே, கேருபீன்களின் மத்தியில் வாசம் பண்ணுகிற இஸ்ரவேலின் தேவனே, இஸ்ரவேலுடைய தேவன் என்னுடைய ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை பிரித்தெடுத்து அவருக்கென்று சொந்த ஜனமாக அவர் வைத்தார்ல, அந்த தேவனை பற்றி அவர் சொல்றாரு. கேருபீன்களின் மத்தியில் வாசம் பண்ணுகிற இஸ்ரவேலின் தேவனே. கேருபீன்கள் அப்படின்னா தேவதூதர்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிற இஸ்ரவேலின் தேவனே அப்படின்னு சொல்லி அவரை புகழ்ந்து சொல்ல, நீர் ஒருவரே பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனானவர், உம்மை அல்லாமல் யாருமே தேவன் இல்லை, நீர் ஒருவர் மாத்திரம்தான் இந்த பூமியிலுள்ள எல்லா ராஜ்யங்களுக்கும் தேவனானவர். நீர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினீர். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன் நீர் ஒருவர் தான். வானத்தையும் பூமியும் உண்டாக்காத தெய்வங்கள்லாம் எல்லாம் அழிந்து போகக்கூடிய தெய்வங்கள். ஆனால் இந்த பகுதியில் என்ன சொல்லப்படுதுன்னா, ஆண்டவர் வந்து வானத்தையும் பூமியும் உண்டாக்கினீர் என்று சொல்லி புகழ்ந்து பாடுகிறார். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் நம்ம பார்க்குறோம், என்னத்தால எப்படி அவர் படைக்கிறார், அவருடைய படைப்புகளை எப்படி படைக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம்ல. அவர் ஒருவர் தான் பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் ஒரே தேவன், சர்வ வல்லமை உள்ளவர். அவர் வந்து வானத்தையும் பூமியும் உண்டாக்காத தெய்வங்கள் அழிந்து போகும் என்று சொன்னார். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தெய்வமாக அவர் இருக்கிறார். மனிதனுக்காக பூமியை படைத்தார், வானத்தையும் என்ன செய்தார், படைத்தார் என்று சொல்லி கேருபீன்களும் சேராபீன்களும் அவரை புகழ்ந்து துதிச்சுக்கிட்டே இருக்காங்க. வானத்தில் சுடர்களை உண்டாக்குனார், ஆகாய விரிவை உண்டாக்குதாரு, நட்சத்திரங்களை உண்டாக்குதாரு, எல்லா சு எல்லாத்தையும் அவர் வந்து உண்டாக்குகிறார். வார்த்தையினால எல்லாத்தையும் உருவாக்குகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட தேவன் அவர். சேனைகளின் கர்த்தர் அவர். சேனைகளின் கர்த்தர் வல்ல மீட்பர், சேனைகளின் கர்த்தர் இயேசுராஜன், சேனைகளின் கர்த்தரே என் தேவன் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான பாடல் உண்டு. சேனைகளின் கர்த்தராக அவர் இருக்கிறார். கேருபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிற இஸ்ரவேலின் தேவனாக அவர் இருக்கிறார். இஸ்ரவேல் தன் தனக்கென்று ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜாதியை அவர் தன் நேசிக்கிறதுக்காக ஒரு ஜனத்தை வைத்தார். அதான் இஸ்ரவேல். ஆனால் அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களும் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லி அந்த வார்த்தையின்படி. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளலை. அவங்க எல்லாம் அந்நிய தெய்வங்களை தான் உண்டாக்கி வணங்கிக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் அவர் வந்து புறஜாதிகளாகிய நம்மை இஸ்ரவேலாக மாற்றி இருக்கிறார் என்று சொல்லி ஆவிக்குரிய இஸ்ரவேலராக நம்மை மாற்றி அவரை வந்து நம்மை படைத்து வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் என்ன செய்தார்? பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் அவர் தேவன். பூமியில எத்தனை ராஜ்யங்கள் இருந்தாலும் அத்தனைத்துக்கும் அத்தனைக்கும் அவர் தான் அதிகாரி. அவர் வந்து வானத்தையும் பூமியும் உண்டாக்குன தேவனாக இருக்கிறார். அவருடைய வல்லமையை சொல்லி முடியாது, அவருடைய அதிசயங்களை சொல்லி முடியாது. அவ்வளோ பெரிய தேவன் அவர். அவர் வந்து எல்லாவற்றையும் ஞானமாய் பட படைத்தார் என்று சொல்லி நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். அவருடைய படைப்பு வந்து ரொம்ப அதிசயம். மனிதரை படை மனிதரை படைத்து மனிதனை படைக்கும் முன்பாகவே அவனுக்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் என்ன செய்தார், படைத்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட தேவனாக அவர் இருக்கிறபடியால் நாம் வந்து அவரை தெய்வமாக கொண்டிருக்கிறபடியால் நம் பாக்கியமுள்ள ஜனங்கள், கர்த்தர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் அவரை தமக்கு சொந்தமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போனா அந்த பாக்கியமுள்ள ஜனங்கள் யார்? நம்ம தான். அதனால் நாம் அவரோடு இணைந்து, அவரோடு சேர்ந்து, அவரோடு நாம் ஐக்கியம் வைத்து நம்முடைய வாழ்க்கையில் நாம் மனுஷன் வாழும்போது பெரிய ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். சேனைகளின் தேவன் நம்மோடு இருக்கின்றார், அவர் நல்லவர், அவர் வல்லவர், அதிசயமானவர்.
அதிசயமானவர், சேனைகளின் தேவன் என்று சொல்லி ஒரு அழகான பாடல் உண்டு. அப்படிப்பட்ட அவர் நம்மோடு ஐக்கியம் வைத்துக்கொள்ள, இவ்வளவு பெரிய தேவன் நம்மோடு ஐக்கியம் ஐக்கியம் வைத்துக்கொள்ள விரும்புகிறார். நாமும் அவரை நம்மோடு இணை நம் இணைத்து கொள்ள, அவரோடு நாம் இணைந்து கொள்ள நாம் ஆசைப்படுகிறோமா? நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அப்பாமே நன்றியோடு துதிக்கிறோம். திராட்சை செடியாக நீர் இருக்கிறீர், கொடியாக நாங்கள் இணையும் போது தான் கனி கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்கீங்கப்பா. எங்களை தகுதிப்படுத்துக, எங்களை பரிசுத்தப்படுத்துக, எங்களை